Marvel இருக்கக்கூடிய டாப் த்ரீ பெஸ்ட்டு பார்ட்னர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னோட லிஸ்ட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் லிஸ்ட் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். டாப் த்ரீயில் இருக்கிறது யாருன்னா பீட்ரும் அவரோட ஃப்ரெண்டும் தான். Because அந்த பாண்டிங் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரியான ஃபீலிங் கொடுக்கும். டாப் டூவில் இருக்கிறது வந்து யாருன்னா டெட்பூலும் உல்வரின் தான். Because Deadpool and Wolverine movie release ஆனப்போ நான் போய் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்த பாண்டிங் அவ்வளோ ஃபன்னியாக ரொம்ப க்ரேஸியாக இருக்கும். அதனால் நான் அவங்கள வந்து டாப் டூவில் போட்டிருக்கேன். டாப் ஒன்று வந்து எல்லா விதத்துக்கும் மோஸ்ட்டான எல்லா விதத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். யாருன்னா கேப்டன் அமெரிக்காவும் பக்கி பாஸ்கரோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான். Because நிறையா வருஷமாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்திருப்பாங்க. கேப்டன் அமெரிக்காவுக்கு ஹெல்ப் பண்ணதும் பக்கி பாஸ்கர் தான். அதனால அவங்களோட ஃபீலிங்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான டாப் த்ரீ பெஸ்ட்டு பார்ட்னர்ஸோட லிஸ்ட் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டிசியாக இருந்தாலும் சரி, Marvel ஆக இருந்தாலும் சரி, கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you guys.